வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். திரு என்ற அடைமொழியுடன் கூடிய சில முக்கியமான சொற்களையும் அதன் பொருளையும் பார்த்து வருகின்றோம். இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் சொல் திருவருள் என்ற சொல். திரு கூட்டல் அருள், திருவருள் என்று வருகின்றது. இங்கு வரும் திரு என்பது பரம்பொருளாகிய சிவத்தை குறிக்கின்றது. அருள் என்பது சிவத்தின் ஆற்றலாகிய சக்தியை குறிக்கின்றது. சிவமும் அதன் ஆற்றலும் ஒன்றை விட்டு ஒன்று பிரிக்க இயலாதவைகள். எனவேதான் சிவமின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவமில்லை என்று கூறினார்கள். உலகில் ஏதேனும் ஒரு பொருள் என்று ஒன்று இருந்தால் அப்பொருளில் குணமும் அப்பொருளுடன் பிரிப்பின்றி கலந்தே இருக்கும். பொருளை குணி என்பார்கள். அப்பொருளில் கலந்துள்ள பண்பை குணம் என்பார்கள். உதாரணமாக சூரியன் ஒரு பொருள், அதாவது குணி என்றால் சூரியனிடமிருந்து வெளிப்படும் கதிர்கள் அதன் குணம். சூரியனிடம் இருந்து சூரிய கதிர்களை பிரிக்க இயலாது. இவ்வாறு பிரிக்கவே இயலாத உறவை அல்லது சம்பந்தத்தை தாதான்மிய சம்பந்தம் என்று வடமொழி கூறுகின்றது. நாம் நம் அழகிய தமிழில் ஒருமையில் இருமை என்று கூறுகின்றோம். அதாவது சூரியனும் கதிர்களும் பொருளால் ஒன்று, செயல்பாட்டில் இரண்டாக தெரிகின்றது. சூரியனை சிவம் என்று வைத்துக்கொண்டு ஒளிக்கதிர்களை சக்தி என்று வைத்துக் கொண்டால் எளிதில் புரிந்துவிடும். முன்னர் கூறிய உதாரணத்தில் சூரியன் குணி, அதன் குணம் கதிர்கள் என்று பார்த்தோம். உயிர்களாகிய நம்முடன் நேரடியாக தொடர்பு கொண்டு நமக்கு நன்மை செய்வது சூரியனா அல்லது அதன் கதிர்களா? கதிர்கள்தான் நம்மை நேரடியாக தொடர்பு கொண்டு நமக்கு நன்மை செய்கின்றது. இதை போல சிவம் என்ற குணிப்பொருள்தான் தன் ஆற்றலாகிய சக்தி என்ற குணத்தின் மூலம் உயிர்களுக்கு உதவுகின்றது. சிவத்தின் ஆற்றலாகிய சக்தியைத்தான் நாம் திருவருள் என்ற சொல்லால் கூறுகின்றோம். அர்த்தநாரி என்ற சிவசக்தி சம்பந்தம் என்பது தாதான்மிய சம்பந்தம் அல்லது ஒருமையில் இருமை என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே சிவத்தின் ஆற்றலாகிய திருவருளை பற்றினால்தான் சிவத்தை சென்றடைய இயலும். எனவேதான் சக்தி வழிபாடு மிக மிக முக்கியம் என்று கூறப்பட்டது. தற்போது வரவிருக்கும் நவராத்திரி விழா உணர்த்தும் உண்மையும் இதுதான்.
நாம் நம் புரிதலுக்காக, வசதிக்காக மற்றும் இயலாமை காரணமாக சக்தியை சிவத்திடமிருந்து பிரித்து தனித்து சக்தி வழிபாடு என்று செய்கின்றோம். ஆனால் இது சாத்தியமே இல்லாத ஒன்று என்று புரிந்து கொள்ளுங்கள். பண்டைய காலங்களில் தனித்த சக்தி வழிபாடே நம் மரபில் இல்லை. பழமையான ஆலயங்களில் கூட தனித்த அம்மன் சன்னதி என்ற அமைப்பே இல்லை. எனவே நம் வழிபாடு தனித்த சிவன் வழிபாடும் அல்ல, தனித்த சக்தி வழிபாடும் அல்ல, அம்மையப்பர் வழிபாடு என்று தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்து அண்ட சராசரங்களையும் தோற்றுவித்து அவைகளை இயக்குவது சிவத்தின் ஆற்றலாகிய திருவருள். எனவே நாம் கண்களால் காணுகின்ற காண இயலாத அனைத்துமே திருவருளின் வெளிப்பாடுதான் என்று புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு புரிந்து கொண்டால் அனைத்து இயற்கை வளங்களையும் திருவருள் என்றே பார்ப்பீர்கள். இந்த புரிதல் மட்டும் வந்துவிட்டால் இயற்கை வளங்களை சிதைக்க மாட்டீர்கள். இயற்கை வளங்களை நம் அடிப்படை தேவைக்கு பயன்படுத்துவது என்பது வேறு, அதனை சுரண்டி வணிகமாக்கி வாழ்வது என்பது வேறு. எனவே எல்லைகளை மீறாமல் வாழ்வது முக்கியம் என்று உணருங்கள். திருவருள் என்று கூறியவுடன் ஏதோ வானத்திலிருந்து ஒரு மின்னல் ஒளி கீற்று போல வரும் ஒளி என்று புரிந்து கொள்ளாமல், நாம் வாழ்வதே திருவருள் என்ற கடலில்தான் என்றும், நாமும் நம்மை சுற்றி உள்ள அனைத்துமே திருவருள்தான் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். திருவருள் எதுவரை அனுமதித்ததோ அதுவரை விளக்கி கூறி இருக்கின்றேன். வரும் அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான வார்த்தையும் அதற்குரிய பொருளையும் பார்ப்போம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.